வணக்கம். Suriyan News Tv க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. விடுதி உரிமம் பெறுவதில் அரசு அதிகாரிகள் இடைத்தேர்தல் 300 கோடி ரூபாய் வரை முறைகேடு செய்துள்ளதாக விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். எளிமை ஆளுமை என்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் விடுதிகள், குழந்தைகள், முதியோர் பாதுகாப்பு இல்லங்கள், ஆண்கள், பெண்கள் விடுதிகள் தொடங்குவதற்கும் நடத்துவதற்கும் உரிமம் பெறுவதை எளிமையாக்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சென்னை முகப்பேரில் ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அன்னதானம் வழங்கி பொதுமக்களிடையே திட்டம் குறித்து தெரியப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் சீதாராமன், எங்களது சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலமாக தமிழக முதலமைச்சர் நிறைவேற்றியுள்ளார். இதன் காரணமாக விடுதி மட்டுமல்லாது முதியோர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்களுக்கும் ஆண்கள் பெண்கள் விடுகளுக்கு உரிமம் பெறுவதற்கும் எளிமையாக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு முன்னர் அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து காசு கொடுத்துதான் உரிமத்தை பெற முடியும் என்ற நிலையில் வைத்திருந்தனர். 2022, 23, 24 ஆண்டுகளில் இதேபோல் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தனர். அக்டோபர் மாதம் விடுதி உரிமையாளர்களுக்கு கடிதம் வரும். அதில் உரிமத்தை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும், இல்லை என்றால் 50,000 அபராதம், தவறினால் சிறை தண்டனை என கடிதத்தில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும். கடிதம் வந்தவுடனே டெலிகாலரில் லைசன்ஸ் பெற்றுக்கொள்ளப்படும் என அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு உரிமம் பெறுவதற்கு 1,50,000 முதல் 1,60,000 வரை இடைத்தரகர்கள் பணம் பெறுகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் 25,000 விடுதிகள் உள்ளது. ஆண்டிற்கு 300 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் மிகப்பெரிய முறைகேடு செய்து வைத்திருந்தனர். இதை தமிழக அரசு திட்டத்தின் மூலமாக தடுத்துள்ளது என தெரிவித்தார். செய்தியாளர் யுவராஜ். செய்தியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஏ சீதாராமன், தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை என்ற ஒரு திட்டத்தை வகுத்து எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்வழியை காட்டியிருக்கின்றார். இது நீண்ட நெடிய போராட்டம். ஒரு 8 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக இன்றைக்கு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை அளித்தார். இதற்காக நாங்கள் அனைத்து பகுதிகளிலும் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் எங்களுடைய சங்கத்தின் கிளைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் முதல்வர் அவர்கள் இந்த செயலை பாராட்டி இனிப்புகளை வழங்கி கொண்டாடி மகிழ்கிறோம். பதாகைகளை வைக்கிறோம், போஸ்டர் அடிச்சு ஒட்டுறோம், அனைவருக்கும் போன் பண்ணி சொல்றோம், எங்களுக்கு முதல்வர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அந்த மாதிரி பண்ணிட்டாரு, எங்களுக்கு நல்லது பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு முதல்வரை பாராட்டி கொண்டிருக்கின்றோம். சரி, ஏன் நாங்கள் முதல்வரை பாராட்ட வேண்டும்? எளிமை ஆளுமையினால் என்ன பலன்? எளிமை ஆளுமையினால் யார் பலன் அடைய போகிறார்கள்? எளிமை ஆளுமை என்றால் என்ன? எளிமை ஆளுமை என்பது ஏழைகளுக்கான திட்டம். சுருங்க சொல்ல போனால் எளிமை ஆளுமை என்பது லஞ்சம் கொடுக்காமல், மீண்டும் சொல்கிறேன், எளிமை ஆளுமை என்பது அரசு அதிகாரிகளுக்கோ இல்ல அதிகார வர்க்கத்திற்கோ ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் இந்த சர்வீஸை, இந்த தொழிலை செய்வதற்கு எங்களுக்கு தேவையான சான்றிதழ்களை பெறுவதுதான் எளிமை ஆளுமை. இது எங்களுக்கு மட்டுமல்ல, ஆர்பனேஜஸ், ஹோம்ஸ், பல்வேறு நிறுவனங்களுக்கு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் லைசன்ஸ் வாங்குவது எப்படி என்பதை தமிழ்நாடு முதல்வர் சிந்தித்து எங்களுக்கு அளித்திருக்கிறார் என்றால் அவரை கொண்டாட வேண்டியது எங்கள் கடமை அல்லவா? அதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொன்னா பல்வேறு விதமான பரிணாமங்கள் இந்த திட்டத்தில் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்து 300 கோடி ரூபாய் 300 கோடி ரூபாய் ஊழல் செய்வதற்கு தயாரானார்கள். ஒரு ரூபாய் 2 ரூபாய் அல்ல, 300 கோடி ரூபாய் ஊழல் பண்ணுவதற்காக அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒருவரோடு ஒருவர் கலந்து உறவாடி பேசி அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு தடங்கல்களை உருவாக்கி, நெருக்கடிகளை உருவாக்கி, எங்களுக்கு அந்த லைசன்ஸுகளை எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்க முடியும், காசு கொடுத்து வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்கினார்கள். எப்பொழுது உருவாக்கினார்கள்? 2022 உருவாக்கினார்கள், 2023 உருவாக்கினார்கள், 2024 உருவாக்கினார்கள். என்னவென்றால், எங்களுடைய தமிழ்நாடு முழுவதும் 25,000 விடுதிகள் உள்ளன. ஆடவர் விடுதி, மகளிர் விடுதி, மாணவ மாணவியர் விடுதி, ஆர்ஃபனேஜஸ், ஹோம்ஸ், இது போன்ற பல்வேறு விதமான விடுதிகள் உள்ளன. கலெக்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வரும். என்னன்னு வரும்? அக்டோபர் 21ஆம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் எல்லா லைசன்ஸையும் வாங்க வேண்டும். நீங்கள் லைசன்ஸ் வாங்கவில்லை என்றால் உங்களுக்கு 50,000 ஃபைன், 2 ஆண்டு ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டர் வந்த உடனே பாத்தீங்கன்னா எங்களுக்கு டெலிமார்க்கெட்டிங்ல போன்ல கால் வரும். உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டுமா, நாங்கள் வாங்கி தருகிறோம்.
ஃபுட் லைசன்ஸ் இவ்வளவு ரூபா, ஃபயர் லைசன்ஸ் இவ்வளவு ரூபா, ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் இவ்வளவு ரூபா, சானிட்டரி லைசன்ஸ் இவ்வளவு ரூபா, ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் இவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸுக்கு சாரி 1,40,000 இருந்து 1,65,000 வரைக்கும் விலை கூறினார்கள். 25,000 விடுதிகள் இன்று 1,65,000 போடுங்க, எத்தனை கோடி வருது? சாரி, எத்தனை கோடி வருது? 300 கோடிக்கு மேல். 300 கோடிக்கு மேல் அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஊழல் செய்ய வேண்டி இருந்ததை தடுத்து நிறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது இவர்களை எல்லாம் ஒடுக்கி வைத்திருக்கிறார் இந்த எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலமாக. இனிமேல் எந்த இடைத்தரகர்களுக்கும் இங்கே வேலை இல்லை, எந்த அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் நேரடியாக போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்துமே ஆன்லைன்லயே வாங்குற அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் விடுதி இதில் இருக்கக்கூடிய 25,000 விடுதிகள், அதில் பணிபுரியக்கூடிய 2 லட்சம் மக்கள், அதில் தங்கியிருக்கக்கூடிய 20 லட்சம் பயனாளர்கள், அந்த 20 லட்சம் குடும்பத்தை சார்ந்த 1 கோடி பேர் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். ஏன்னா இந்த எளிமை ஆளுமை திட்டம் இருக்கிறதுனாலதான் ஜஸ்ட் இமேஜின், ஒரு 30 பேரை வச்சு ஒரு அம்மா ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு எல்லா லைசன்ஸும் வந்து 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும், லஞ்சம் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும்னாக்கா அவங்க நிலைமை என்ன ஆகும்? அவங்க மாசம் ஒரு 30 பேர் சமைச்சு போடுறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதே 10,000 ரூபாய். அந்த மாதிரி இருந்தக்கூடிய பல பேர் இங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய 2 வருஷத்து உழைப்பு ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கான காசு.